madhampattyrangaraj இரண்டு பெண்களோடு வாழ்வதையோ இரண்டு பெண்களோடு குடும்பம் நடத்துவதையோ இந்த சமூகம் வந்து எதையும் தட்டி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் கூட இந்த சமூகத்தின் மீது அவர்கள் ஏற்படுத்துகின்ற அந்த தாக்கம் என்பது பொதுமக்களிடையே வந்து ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் இதை மீண்டும் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறோம். இந்த சமூகத்தில் மீண்டும் மீண்டும் இது சம்பந்தமாக பேசுகின்ற போது ஒரு திருமணத்தை வந்து உங்களுக்கு விவாகரத்து செய்யாமல் இன்னொரு பெண்ணை ஏதேனும் வகையில் ஏமாற்றுவதோ அந்த பெண்ணோடு உடல் உறவு கொண்டு அவர்களை வந்து கர்ப்பமாக்குவதோ தவறு இல்லை என்பது போன்ற ஒரு இன்றைக்கு பெண்களுக்கு வந்து பல இடங்களில் பாதிக்கப்படக்கூடிய சூழல் அதை நியாயப்படுத்தக்கூடியதாக அமைந்து விடக்கூடாது. அதே போன்று அந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய முதல் மனைவி புகார் கொடுத்தாலோ அல்லது பாதிக்கப்பட்டதாக கருதக்கூடிய மற்றொரு பெண்ணோ இல்லை இது குறித்து பெண்கள் சங்கத்தின் சார்பாகவோ அல்லது பெண்களுடைய அமைப்புகள் சார்பாகவோ ஏதேனும் புகார் கொடுத்தால் மாதம்பட்டி ரங்கராஜ் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த இரண்டாவது மனைவி என்று சொல்லக்கூடிய ஜாய் கிறிஸ்டிலா என்கின்ற அந்த பெண்ணோடு இவருக்கு திருமணம் தாண்டி உறவு இருக்கின்ற போது இது பொதுவெளியில் பாத்தீங்கன்னா இது மாதிரியான செயல்கள் நியாயப்படுத்துவதாக அமைகிறது. இந்த சமூகத்தில் ஒரு ஏழை எளிய மக்கள் பார்க்கின்ற பொழுது இது போன்ற பிரபலங்கள் மட்டும்தான் செய்ய வேண்டுமா, நாம் செய்யக்கூடாது என்று அந்த முறை தவறிய வாழ்க்கை முறைக்கு போய்விடக்கூடாது என்பதையும் நாம் கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. தொலைக்காட்சி பிரபலமாக இருக்கக்கூடியவராகவும் பொதுவெளியில் அறிமுகம் செய்யப்பட்ட நபராக இருப்பதாகவும் அவருடைய வாழ்க்கை குறித்த பல செய்திகளை இந்த சமூகம் தொடர்ச்சியாக கண்காணித்து வருகிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் என்பவர் தன்னுடைய பொருளாதார ரீதியாக ஒரு தன்னிறைவு அடைந்தவர். தன்னுடைய பணம் மற்றும் தன்னுடைய செல்வாக்கு காரணமாக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று துணிந்து விட்டால் இது போன்ற மற்ற அனைவரும் கிளம்பிட்டு அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவெளியில் என்ன பேச முடியும்? பொதுமக்கள்கிட்ட நீங்க இந்த எந்த கருத்தை சொல்லிவிட முடியும்? கணம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் நம்முடைய காணொலியில் பார்க்கவிருப்பது மாதம்பட்டி ரங்கராஜ் என்கின்ற சமையல் கலை வல்லுநர் மற்றும் தொலைக்காட்சி பிரபலமாக இருக்கக்கூடியவர். அவருடைய திருமண வாழ்க்கை குறித்து பொதுவெளியில் பேசுகின்ற பல பிரச்சனைகள் மற்றும் அது குறித்த விவாதங்களை பற்றி தான் பேச இருக்கிறோம். ஒரு மனிதனது வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் அவனுடைய திருமணம், குடும்பம் இது போன்று நிகழ்வுகளை வந்து பொதுவெளியில் பேசுவது என்பது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து காயப்படுத்துவதாக அமைந்தாலும் கூட சில பிரபலங்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கை, குறிப்பாக தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் குடும்பத்தை பொதுவெளியில் பேசுவதற்காகவே பிரச்சனைகள் செய்கிறார்களோ என்பது போன்றுதான் அவர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி விவாதங்களிலும் குறிப்பாக அந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சமையல் தொடர்பான பல்வே பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். ஒரு சில தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்பாளராகவும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நடுவராகவும் கூட கலந்து கொண்டிருக்கிறார். அவருடைய த வாழ்க்கை திருமணம் ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி அந்த சுருதி என்கிற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் இருப்பதாக சொல்கிறார்கள். அதன் பிறகு அந்த முதல் மனைவியை முறைப்படி விவாகரத்து செய்யாமல் அந்த திருமண வாழ்வில் இருந்து விடுபடாமல் மற்றொரு பெண்ணான ஜாய் கிறிஸ்டிலா அப்படிங்கிற ஒரு பெண்ணோடு திருமணம் முடிந்ததா, குறிப்பாக திருமணத்திற்கு முன்பே அவர்களுக்கிடையே வந்து உறவு இருந்து அந்த பெண் கருவுற்றதாகவும் அதையே தவிர்க்க முடியாமல் மீண்டும் திருமணம் செய்து கொண்டதாகவும் சில தகவல்கள் வருகின்றன. இந்த அடிப்படையில் இது இப்ப அதாவது ஒரு முறைப்படியாக பார்க்கும்போது மாதம்பட்டி ரங்கராஜ் என்ற மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்று தோன்றினாலும் கூட சமூகத்தில் பிரபலங்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சமூகத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் வண்ணம் இது போன்ற நிகழ்வுகளை நியாயப்படுத்துவது போன்ற அமைவதைத்தான் நாம் இன்றைக்கு இந்த காணொலியிலே கண்டித்து, குறிப்பாக இது போன்ற நிகழ்வுகளை தவிர்க்குமாறு சொல்வதற்கான ஒரு விழிப்புணர்வு காணொலியாக நாம் தருகிறோம். மாதம்பட்டி ரங்கராஜ் திருமணம் முடித்தார். அடுத்து இன்னொரு பெண்ணை விரும்பினார். அந்த திருமணம் தாண்டிய உறவு இருந்தது. அது குறித்து அவருடைய பல நிகழ்வுகளிலே அது குறித்து பேசியிருக்கிறார். அந்த இரண்டு பெண்களுக்கும் உரிய பிரச்சனையாக இருந்தாலும் கூட தொலைக்காட்சி பிரபலமாக இருக்கக்கூடியவராகவும் பொதுவெளியில் அறிமுகம் செய்யப்பட்ட நபராக இருப்பதாகவும் அவருடைய வாழ்க்கை குறித்த பல செய்திகளை இந்த சமூகம் தொடர்ச்சியாக கண்காணித்து வருகிறது. அதுபோன்று செய்கின்ற பொழுது இந்த முதல் மனைவி அவர் விவாகரத்து செய்துவிட்டு இரண்டாவது திருமணம் செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சட்டப்படியான உண்மையாக இருந்தாலும் கூட இந்த நிகழ்வில் குறிப்பாக மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படி எந்த விதமான ஒரு நிகழ்வையும் குறிப்பாக முதல் மனைவி விவாகரத்து செய்ததாகவோ அல்லது முறைப்படி இந்த பெண்ணை திருமணம் செய்ததாகவோ எந்த விதமான தகவலும் இல்லை. இது குறித்து முதல் மனைவி ஏதேனும் புகார் அளித்திருக்கிறாரா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. முதல் மனைவியை பொறுத்தவரை தன்னுடைய கணவன் குறித்து வேறு எங்கும் பொதுவெளியில் பேசியதாகவோ அது குறித்து புகார்கள் அளித்ததாகவோ தகவல்கள் இல்லை. அவரை பொறுத்தவரை தன்னுடைய கணவர் ஆஹ் நான் வந்து முறைப்படியான முதல் மனைவி அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு சில இதுல நேர்காணல்களில் பதிவு செய்ததை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இந்த இரண்டாவது மனைவி என்று சொல்லக்கூடிய ஜாய் கிறிஸ்டிலா என்கின்ற அந்த பெண்ணோடு இவருக்கு திருமணம் தாண்டி உறவு இருக்கின்ற போது இது பொதுவெளியில் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான செயல்கள் நியாயப்படுத்துவதாக அமைகிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாவது முதல் மனைவி இருக்கும்போதே இரண்டாவது மனைவியை வந்து இது மாதிரி குறிப்பாக வேற ஒரு பெண்ணோடு தொடர்பு வைத்துக் கொள்ளலாம், அது நியாயம்தான்ங்கிற போது ஏதோ ஒரு தவறான தகவல்களை பரப்புவது போன்று அமைகிறது. இதைத்தான் நாம் கண்டிக்க வேண்டியிருக்கிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் இரண்டு பெண்களோடு வாழ்வதையோ இரண்டு பெண்களோடு குடும்பம் நடத்துவதையோ இந்த சமூகம் வந்து எதையும் தட்டி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் கூட இந்த சமூகத்தின் மீது அவர்கள் ஏற்படுத்துகின்ற அந்த தாக்கம் என்பது பொதுமக்களிடையே வந்து ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் இதை மீண்டும் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறோம். இந்த இடத்தில் குறிப்பாக அவர் செய்திருக்க வேண்டியது என்றால், ஒருவேளை தன்னுடைய மனைவியை தாண்டி அடுத்த பெண்ணோடு ஒரு அதாவது வாழ்க்கையின் உறவு தனது துணைவியாக விரும்பினால் முதல் மனைவியோடு அவருக்கு வந்து நல்லுறவு இருந்திருந்தால் முதல் மனைவியோடு பேசி இந்த திருமணத்தை செய்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை கூட உண்டு. ஆனால் முதல் மனைவி பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அந்த பெண் ஏதேனும் புகார் கொடுத்தாரா? அந்த புகாரில் ஏதேனும் அழைத்து விசாரணை செய்திருக்கிறார்களா? மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஏதாவது வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறதா? இல்ல முதல் மனைவி மூலமாக ஏதாவது குடும்ப வன்முறை சட்டத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறதா? இது போன்று பார்த்தால் முதல் மனைவி அது குறித்து எதுவும் பேசியதாக தகவல் இல்லை. ஆனால் இதில் ஒரு முக்கிய திருப்பமாக தற்பொழுது இரண்டாவது திருமணம் செய்ததாக சொல்லக்கூடிய அந்த ஜாய் கிறிஸ்டிலா அவரை வந்து மீண்டும் ஏதோ பிரச்சனையில், அதாவது அவருடைய வலியுறுத்தலுக்காக குறிப்பாக அவர் கர்ப்பமாக இருப்பதாக தகவல்கள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அவர் அவசர அவசரமாக திருமணம் செய்தாகும். இப்பொழுது முதல் மனைவியினுடைய ஆஹ் வந்து உங்களுக்கு அதற்கான ஒரு அழுத்தத்தோடோ இல்லது அவர்களுடைய உறவுகளுடைய அழுத்தத்தோடோ இந்த இரண்டாவது மனைவியை திருமணம் செய்த ஜாய் கிறிஸ்டிலாவை ஏதேனும் ஒரு வகையில் தவிர்க்க முடிவு செய்திருக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இருக்கு. எதை செய்தாலும் மாதம்பட்டி ரங்கராஜ் செய்கின்றது சட்டப்படியான தவறு. ஒன்று, முதல் திருமணம் செய்துவிட்டு அந்த திருமணம் நடைமுறையில் இருக்கின்ற பொழுது இரண்டாவது ஒரு இன்னொரு பெண்ணோடு தொடர்பு வைத்துக் கொள்வதும் அதில் வந்து கர்ப்பமாகின்ற போதும் அந்த முதல் மனைவிக்கு செய்கின்ற சட்டப்படியான ஒரு துரோகமாக கருதப்படுகிறது. அடுத்த கட்டமாக இந்த இரண்டாவது பெண்ணோடு ஒரு ஆஹ் நீங்க தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டு கர்ப்பம் தரித்ததுக்கு பிறகுதான் திருமணம் ஆஹ் முடிவு செய்யப்பட்டு அந்த காலகட்டத்தில் மீண்டும் இந்த பெண்ணை வந்து தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஏதேனும் வகையில் தவிர்க்க முடியுமா என்று பார்ப்பதும் தவறானது. ஆக மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த இடத்தில் செய்திருக்கிற இந்த சட்டப்படியான தவறுகளை, சட்டப்படியான குற்றங்களை யார் வந்து புகார் அளிப்பது? குறிப்பாகவே பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நேரடியாக பொது வெளியிலோ அல்லது உங்களுக்கு காவல் நிலையத்திலோ நீதிமன்றத்திலோ கொண்டு வருவதற்கு தயக்கம் உடையவர்கள். அந்த அடிப்படையை பயன்படுத்தி கொண்டு இது போன்ற ஆண்கள் செயல்படுகிறார்களா என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் என்கின்ற தனிநபரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை அல்ல. இது போன்ற ஒரு சம்ப சம்பவங்களை சமூகங்களின் மீது ஏற்படுத்துகின்ற தாக்கத்தை நாம் பார்க்கின்ற போது மாதம்பட்டி ரங்கராஜை பார்த்துவிட்டு மற்ற சாதாரண ஒரு பொதுமக்கள் இருக்கக்கூடியவர்கள் கூட இதை நியாயப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் இது போன்ற செயல்களை கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் மாதம்பட்டி ரங்கராஜ் போன்ற வெளி உலக பிரபலங்களாக குறிப்பாக தொலைக்காட்சி மற்றும் ஊடகங்களில் வரக்கூடியவர்கள் தங்களுடைய வாழ்க்கை குறித்த பல்வேறு பிரச்சனைகளை வந்து பொதுவெளியில் பேசுகின்ற போது அதில் சட்டப்படியான ஏதேனும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வண்ணம் இருக்க வேண்டிய தவிர தாங்கள் தவறு செய்துவிட்டு அதை சமூகத்தின் மீது திணிக்கின்ற போக்கை வந்து கடுமையாக நம்ம வந்து விமர்சிக்க வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது மாதம்பட்டி ரங்கராஜுடைய முதல் திருமணமோ அல்லது சட்டத்திற்கு புறம்பான இரண்டாவது திருமணமோ அது அவருடைய தனிப்பட்ட வாழ்வு, தனிப்பட்ட பிரச்சனை, தனிப்பட்ட அவர்களுடைய நடைமுறை. ஆனாலும் கூட இந்த சமூகத்தில் மீண்டும் மீண்டும் இது சம்பந்தமாக பேசுகின்ற போது இது ஒரு திருமணத்தை வந்து உங்களுக்கு விவாகரத்து செய்யாமல் இன்னொரு பெண்ணை ஏதேனும் வகையில் ஏமாற்றுவதோ அந்த பெண்ணோடு உடல் உறவு கொண்டு அவர்களை வந்து கர்ப்பமாக்குவதோ தவறு இல்லை என்பது போன்ற ஒரு இன்றைக்கு பெண்களுக்கு வந்து பல இடங்களில் பாதிக்கப்படக்கூடிய சூழல் அதை நியாயப்படுத்தக்கூடியதாக அமைந்து விடக்கூடாது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இது மாதம்பட்டி ரங்கராஜ் மீது யாரேனும் பொதுமக்களில் ஒருவர் உங்களுக்கு புகார் கொடுத்தால் கூட அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதுதான் உண்மை. இன்னும் சொல்ல போனால் பொதுவெளியில் பிரபலங்களாக இருப்பவர்கள் தங்கள் வாழ்க்கை குறித்த நடைமுறைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பலமுறை நாம் சொல்லி இருந்தாலும் கூட திரையுலகிலும் குறிப்பாக சின்ன திரை ஊடகங்கள் இது போன்று தொடர்புள்ள நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து திருமணம் குறித்த பல பிரச்சனைகளில் குறிப்பாக பல, அதாவது ஒருதா ஒரு குடும்ப ஒரு பெண் ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற அந்த கான்செப்டை வந்து அவங்க கருதுவது இல்லை. அது வந்து உங்களுக்கு நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக குறை சொல்லிவிட முடியாது. அவர்கள் சார்ந்த பணி நிமித்தம் நிகழக்கூடியதாக இருந்தாலும் கூட அவர்கள் செய்கின்ற தவறுகள், குறிப்பாக சட்டத்திற்கு மீறிய செயல்களை வந்து இந்த சமூகம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்தில் ஒரு ஏழை எளிய மக்கள் பார்க்கின்ற பொழுது இது போன்ற பிரபலங்கள் மட்டும்தான் செய்ய வேண்டுமா, நாம் செய்யக்கூடாது என்று அந்த முறை தவறிய வாழ்க்கை முறைக்கு போய்விடக்கூடாது என்பதையும் நாம் கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. குடும்பம் என்கிற அந்த கட்டமைப்பு சிதறுவதற்கு எப்பொழுதுமே பிரபலங்களாக இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக சொல்லி இந்த சாதாரணம் இன்றைக்கு தமிழ் சூழலில் பார்த்தீங்கன்னா எதுவும் தவறு இல்லை என்ற ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த குறிப்பாக இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை நாம் பேச வேண்டியிருக்கிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் என்பவர் தன்னுடைய பொருளாதார ரீதியாக ஒரு தன்னிறைவு அடைந்தவர். தன்னுடைய ப பணம் மற்றும் தன்னுடைய செல்வாக்கு காரணமாக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று துணிந்து விட்டால் இது போன்ற மற்ற அனைவரும் கிளம்பிட்டு அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவெளியில் என்ன பேச முடியும், பொதுமக்கள்கிட்ட நீங்க இந்த எந்த கருத்தை சொல்லிவிட முடியும்? இதையெல்லாம் பார்க்கின்ற போது மாதம்பட்டி ரங்கராஜ் மீது முதல் மனைவியோ அல்லது இரண்டாவதாக பாதிக்கப்பட்ட பெண்ணோ புகார் கொடுக்கிறார்களோ இல்லையோ, மற்றபடி பொதுவெளியில் இது போன்ற நபர்களை தொடர்ந்து இதோட நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் வண்ணம் பொதுநல வழக்காக கூட நாம் தாக்கல் செய்யலாம். அது மட்டும் இல்லை, இந்த சமூக நல அமைப்புகள் என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கூட இது குறித்து நடவடிக்கை எடுக்க முடியும். ஆஹ் காவல் நிலையம் மட்டுமல்ல, நீதிமன்றம் அல்ல, பொதுவெளியில் இது போன்ற நபர்களை புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து விட்டால்தான் இது போன்ற நபர்கள் வந்து நாம் தவறு செய்தால் அந்த சமூகம் நம்மளை தே- கேள்வி கேட்கும் என்பதை குறிப்பாக அவர்களுக்கு புரிய வைக்க முடியும் என்பதோடு, மாதம்பட்டி ரங்கராஜ் என்ற தனிநபர் மீது நமக்கு வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. ஆனாலும் கூட இது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்ற எந்த ஒரு ஆணோ பெண்ணோ உறுதியாக சமூகத்தின் பால் வந்து அக்கறை இல்லாமல் சமூகத்திற்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக விளங்குகிறார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக நாம் கூற விரும்புகிறோம். ஆஹ் நம்முடைய கணம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், இது போன்ற தனிப்பட்ட நபர்களின் த தகவல்கள் மீதோ தனிப்பட்ட நபர்களுடைய செயல்பாடுகள் மீதோ அதீத அக்கறையோ அதீத உங்களுக்கு ஈடுபாடோ காட்டாமல் அவர்கள் போன்ற நபர்களை நாம் புறக்கணிக்க வேண்டிய சூழல். ஆஹ் உங்களுக்கு திரைப்படங்களில் நடிப்பவர்களையும் சின்னத்திரைகளில் நடிப்பவர்களையும் அந்த நேரத்தில் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைஞர்களாக அவர்களுடைய அந்த நடிப்பு திறமையை பார்த்து நாம் பாராட்டி விமர்சனம் செய்துவிட்டு போக வேண்டும். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த பல்வேறு ஈடுபாடுகளை நாம் காட்டாமல் இருந்தாலே இது வந்து இந்த சமூகத்தில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இல்லை என்றால் இது போன்ற செய்திகளை மீண்டும் மீண்டும் பரப்புவதன் மூலம் பொதுமக்களுக்கு நாம் தவறான செய்திகளை பரப்புவதோடு அந்த பொதுமக்கள் நாளைக்கு இது போன்ற தவறுகள் இருக்கும்போது அது அவங்க செஞ்சாங்க, அந்த பிரபலம் செஞ்சாங்க, நான் செஞ்சேங்கிற மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டாக மாறிவிடும் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகையால் madhampattyrangaraj என்ற தனி நபர் தன்னுடைய குடும்ப சூழலை அவர் வந்து பொதுவெளியில் திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் பேசுவதற்கும் மீண்டும் மீண்டும் அதை வைத்து அவர் பிரபலமாகுவதற்கும் இதை பயன்படுத்தக்கூடாது என்பதையும் இந்த நேரத்தில் நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அதே போன்று அந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய முதல் மனைவி புகார் கொடுத்தாலோ அல்லது பாதிக்கப்பட்டதாக கருதக்கூடிய மற்றொரு பெண்ணோ இல்லை இது குறித்து பெண்கள் சங்கத்தின் சார்பாகவோ அல்லது பெண்களுடைய அமைப்புகள் சார்பாகவோ ஏதேனும் புகார் கொடுத்தால் மாதம்பட்டி ரங்கராஜ் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர் மீது முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அது தொடர்பான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்ற குடும்ப வாழ்க்கை என்று ஒதுக்கிவிட முடியாது. அவர் வந்து தன்னுடைய பிரபலத்தை வந்து தவறாக பயன்படுத்தி மக்களிடையே வந்து தவறான அதாவது நடைமுறைகளை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதால் பொதுநல வழக்காகவும் கூட தாக்கல் செய்து அவர் மேல வழக்கு தாக்கல். இன்னொன்று, இப்பொழுது இந்த சூழ்நிலையிலே மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய செயல்பாடுகளை ஏதேனும் வகையில் ஒரு திருத்தம் கொள்வதும் முதல் மனைவியும் இரண்டாவது மனைவி பிரச்சனையும் அவர் வந்து ஏதேனும் ஒரு வகையில் அவர்களுடைய அந்த சுமூகமான பிரச்சனைக்கு தீர்வு கண்டால் நல்லது. அதை விடுத்து தொடர்ந்து வந்து தன்னுடைய பிரபலத்தை தவறாக பயன்படுத்துகின்ற நோக்கம் வருகின்ற போது அவர் மீது வழக்கு பாய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இனி வரும் காலத்தில் திரைப்படங்களில் நடிப்பவர்களும் குறிப்பாக சின்ன திரையில் நடிக்கக்கூடியவர்களும் அது பல்வேறு துறைகளிலே பணியாற்றக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்களும் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் வந்து எந்த வகையில் வந்து முறையாக வாழ்கிறார்களோ முறையற்ற வாழ்க்கையோ அது தனி. ஆனால் பொதுவெளியில் பொதுமக்களிடையே இன்னும் சொல்ல போனால் தங்களுடைய பிரபலத்துக்கு காரணமாகவும் தங்களுடைய பிரபலத்தை அதிகரிப்பதற்காகவும் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குடும்ப வாழ்க்கையை பயன்படுத்தக்கூடாது. அப்படி வந்து அவர்கள் மீண்டும் இது போன்ற செயலில் ஈடுபட்டால் சமூக அமைப்புகளின் உதவியோடு பல பொதுநல வழக்குகளில் தாக்கல் செய்ய வேண்டியிருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நாம் எச்சரிக்கை பதிவாக தெரிவித்துக் கொள்வதோடு இது போன்ற நிகழ்வுகளிலே பொதுமக்கள் வந்து விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். பொதுவான செய்திகளை, குறிப்பாக தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை குறித்த செய்திகளை நாம் வந்து அதீத அக்கறை காட்ட வேண்டாம். ஒரு தகவல்களாக கடந்து செல்வது நல்லது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த நிகழ்வுக்கு இத்தனை விளக்கமே போதுமானது என்று கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.